எதிரிகள் வராம ஈட்டியை எடுத்து தாக்கி தாக்கி அதை தற்காக்கிற. என்ன பன்னெண்டு பேருக்கு என்ன பண்ண முடியுங்கிற, நேருக்கு நேரம் இருந்தா போராட்ட முடியும், தடுப்பு போறதான் செய்ய முடியும். சின்ன நம்பரை நம்ம இருந்தோம்னா தாக்க முடியாது, தற்காப்பு தான் பண்ண முடியும். அப்ப வந்து டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடியதெல்லாம் என்ன செய்யறாங்க, தடுக்கிறாங்க. கேடயத்தை வச்சு தடுக்கிறாங்க, அம்புகளை தடுக்கிறாங்க, தூரத்துல இருந்து வீசக்கூடிய வாழை எடுத்து வேலை எடுத்து வீசுறாங்க, ஈட்டி எடுத்து வீசுறாங்க. அந்த மாதிரியான காரியங்களை செய்தவர்ல இந்த சகல புனைப்பு ஒரு ஆளு. அதே மாதிரி உசைது பின் ஹுலைர், இவர் அன்சாரியை சேர்ந்தவர் தான், அன்சாரி இனத்தை சேர்ந்தவர். இவரும் அந்த களத்துல வந்து உறுதியாக நின்றவர். அந்த அக்கபாவுல வந்து Islam த்தை தழுவுனார, மதீனாவுல இருந்து கொண்டு ரசூலுல்லாஹ் ரகசியமாக வந்து மக்காவுல பார்த்து ஒரு பன்னெண்டு பேர் Islam த்தை ஏத்துக்குவாங்களே, அதுல ஒரு ஆளு உசைது பின் ஹுலைருங்கிறவர். இவர் வந்து அந்த உஹது போர்க்களத்துல வந்து உறுதியாக ரசூலுல்லாஹோட நின்றார் பாருங்க, அதுல இவர் ஒரு ஆளு. இவருடைய உடம்புல ஏழு பயங்கரமான வெட்டுக்காயங்கள் இருந்தது. ஆனால் இவர் வந்து மூத்தா போகல. அந்த உஹது போர்ல ஷஹீதாவுல உறுதியா நின்றவர்ல ஒரு ஆள். அதே மாதிரி சாபித்து புன கைசு, அபூ தல்ஹா. இந்த அபூ தல்ஹாவெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ தல்ஹா பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக அம்பு எய்தவர். வில்ல எடுத்து அடிச்சார்னா கரெக்டா குறியில வராம அடிப்பார். அந்த மாதிரியான ஒரு ஆள். இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பக்கத்துல இருந்து கொண்டு அம்பு எய்து கொண்ட எதிரிகள் என்ன செய்யறாரு, ஓடலை வரலாம், வில்லு கையில இருக்குது, கிட்டத்தட்ட ஏழு வில்ல காலி ஆக்கியிருக்காரு. வில்ல எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க, வில்லு முறியுதுங்க, அம்புகள் தான் காலியாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்ப விடாமல் சர மாதிரி அடிச்சிட்டு இருக்காரு இவர். அந்த விடாமல் இவர் அடிச்ச அடியினாலதான் பிறகு அப்படி தோல்வியை வெற்றியா மாறுது. இந்த மாதிரி விடாமல் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் அம்பு எய்யறதை குறி கூர்மையா பார்த்துட்டு இருக்காங்க, எப்படி அம்பு போகுது, எந்த பக்கம் போகுதுன்னு சொல்லி. அப்ப தள்ளி விடுறாரு கூட, நீங்க அதை கூர்மையா பார்க்காதீங்க, உங்களை குறி வச்சு அடிச்சு விடுவாங்க, நான் அதை கவனிச்சுக்கிறேன்னு சொல்லி ரசூலா தள்ளி விட்டுட்டு போய் அது மாதிரி பண்றாங்க. இப்படி எல்லாம் வந்து ரசூல் அப்படி சொல்றாரு, யா நபி அல்லா பி அபி அந்த உம்மி, நானும் என்னுடைய தாயும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். லா துஷ்ரிக், நீங்க கூர்மையா பார்க்காதீங்க. யுசீபுக சஹமுன் மின் சிஹாமில் கௌமி நகரி தூண நகரிக்க, என்னுடைய தொண்டை குழிக்கு வைக்கக்கூடிய அம்பு வந்து உங்களுக்கு தொண்டை குழிக்கு வந்துடும். ஏன்னா இவர் குறி வச்சு அடிக்கிறாரு, இவர் மாதிரி ஆளதான் காலி பண்ண நினைக்குவாங்க. களத்துல வந்து யார் சரமாரியா அம்பு வச்சிருக்காரோ அப்படி ஒரு ஆள் அமைக்கிற ஈஸி. அப்ப என்னை அடிக்க நினைப்பாங்க, நீங்க இப்படி என் கிட்டத்துல வந்து தூத்து பாக்குறீங்க, எனக்கு வைக்கிற குறி உங்களுக்கு வந்துடும், அதனால என்கிட்ட வராதீங்கன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காப்பாத்தினவர்ல அபூ தல்ஹா ஒரு ஆள். அதே மாதிரி தல்ஹாங்கிறவர் அவரும் இதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் நின்று கொண்டு அடிச்சு முஸ்லீம்கள்லாம் ஓடி போன உடனே இவர் நல்லா வாள் வாள் ஏந்தி போர் செய்யக்கூடியவர் பண்றாரு. விரல்லாம் கூட வெட்டப்பட்டுருச்சு இந்த வாள் ஏந்தி போர் செஞ்சதுல. அதாவது கை வந்து வெட்டி தொங்குது, அவருடைய கை போர்ல வெட்டி தொங்குது. அந்த தொங்குற கையை வைத்துக் கொண்டே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காப்பாற்றி கொண்டிருந்தாரு அப்படின்னு சொல்லி தல்ஹா பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் செய்யப்பட்டவர்கள் இவர் ஒரு ஆளு. இந்த மாதிரியான ஒரு தல்ஹாங்கிற சஹாபியை நம்ம பார்க்கிறோம். இப்படி அது மாதிரி சாது பின் அபி வக்காஸ், சாது பின் அபி வக்காஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இவரும் வந்து அந்த அபூ தல்ஹா மாதிரி அம்பு எதிர கட்டிக்கிறாரு. சாது பின் அபி வக்காஸ் அவருக்கு சொல்றாங்க, சாது என்னுடைய தாய் தந்தையர் உனக்கு அர்ப்பணமாகட்டும், எரிவீராக அம்பு எய்வீராகங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கூட யாருக்கும் இப்படி சொன்னதில்லை. மத்தவங்க ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, என் தாய் வந்து உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வாழ்நாளிலேயே என்னுடைய தாய் தந்தையை உனக்கு அர்ப்பணிக்கிறேன்னு ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொன்னா யாருக்கு சொன்னாங்க? எனக்கு தான் சொன்னாங்க, எனக்கு தான் ரசூலுல்லாஹ் அப்படி ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்னு அவர் பெருமையா சொல்றாரு. இந்த சாது பின் அபி வக்காஸ் மாதிரி இப்படியான சில பேர் தான் களத்தில் நின்றாங்களே தவிர மீதி எல்லாம் ஓட்டம் முடிச்சிருச்சு. அந்த களத்துல நிக்காம ஓட்டம் முடிச்சிருச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிடுறாங்க, அழைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதை அல்லாஹ் கண்டிப்பான். இப்ப என்ன காரணம் தெரியுமா? நீங்க ஒரு ஸ்டடி பண்ணிக்கிறாம, உறுதியான ஒரு ஆட்சி ஏற்படுத்திக்கிறாம அன்னைக்கு நஷ்ட ஈடு வாங்கிட்டு விட்டீங்களே, அது காரணம். உமர் சொன்னதை கேட்டிருந்தீங்கன்னா அப்படி வந்திருக்காரு. உமர் என்ன பண்ணாரு? போர்ல பிடிச்சவங்களை எல்லாம் மன்னிச்சு விடக்கூடாது, மத்தவங்களை விட்டுடலாம். போர் கைதிகளா வந்தாங்க இல்லைங்க, காசு வாங்கிட்டு அனுப்பிட்டாங்கல்ல, காசு வாங்கிட்டு அனுப்புனாங்க, படிச்சு கொடுத்துருப்போங்கன்னு அனுப்புனாங்க. அப்ப போனவன் என்ன பண்ணுவான்? படவரி தான் வருவான். உங்க கையை நல்லா ஓங்க வச்சு உங்க வலிமையை காட்டுற வரைக்கும் இந்த மாதிரி கைதிகள் விஷயத்தில் நீங்க நடந்து கொண்ட முறை தவறு, அதுதான் இவ்வளவுக்கும் காரணம்னு சொல்லி அல்லாஹ் ஒரு வசனத்துல எழுதுறான், மாக்கான நபியின் ஐயக்கூனலஹு அஸ்ரா ஹத்தா யுதுகின பில் அர்லி. இந்த பூமியில உறுதியான ஆட்சி ஏற்படுத்தும் வரை கைதிகள் விஷயத்தில் கைதிகளை நம்ம பிடிக்கணும் என்பது வந்து ஒரு நபிக்கு தகு தகுமானது இல்லை, நீங்க அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ணிட்டீங்க என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வந்து கண்டிக்கிறான். அப்ப இந்த மாதிரியான ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் தான் இந்த போர் வந்து நடக்குது. அடுத்து அல்லாஹ் என்ன செய்யறான்? அடுத்த நாளைக்காவது நல்லா நடக்கணும்ல. இது தோல்வியே ஏற்படல முஸ்லிம்களுக்கு, இழப்பு தான் ஏற்பட்டுச்சு. ஆரம்பத்துல வெற்றிங்க, கனிமத்தை எல்லாம் புறக்கினாங்க, திரும்ப தோல்வி, ரெண்டாவது நாள் தோல்வி, ரெண்டாவது நாள் எழுபது பேர் காலி, எழுபது சகாபாக்கள் கொல்லப்பட்டாங்க. இந்த எழுபது பேர் கொல்லப்பட்டவன அடுத்த நாள் அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? இவ்வளவு டென்ஷன்ல யாருக்கா தூக்கம் வருமா? தூக்கம் வராது. உங்களுக்கு அப்படியே ஒரு மயக்கத்தை நான் கொடுத்தேன். எந்த அளவுக்குன்னா அபூ தல்ஹா சொல்றாரு, நான் கையில வாழ எடுக்கிற பொத்து பொத்துன்னு கீழே விழுவுது, அப்படியே என்ன அறியாம படுக்க வைக்கிறான் அல்ல. எவன் ஃப்ரெஷ்ஷா தூங்கி எந்திரிச்சான்னு வைங்களேன், ஆளு தனியா ஆளை மாறி போயிருவாங்க. பதட்டம் இல்லாம தூங்கி எந்திரிச்சுட்டான். நாளைக்கு என்னமோ ஒரு பெரிய பரீட்சைக்கு போறீங்க, விடிய விடிய ராத்திரி படிச்சான்னா அவன் பரீட்சை எழுத மாட்டான். விடிய விடிய உட்காந்து படிச்சான்னு வைங்க, காலைல உட்காந்து அங்க உட்காந்து தூங்கி வளைஞ்சிக்கிட்டு இருப்பான். படிக்கிறதுலாம் மகரிப்போட படிச்சு முடிச்சு படுத்து பண்ணணும். ராத்திரிக்கு நிம்மதியா படுத்து தூங்கணும், எதை நினைக்காம. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு போங்க, அழகா எழுத முடியும். அந்த இரவு நேரத்துல எடுக்கக்கூடிய அந்த ஓய்வு தான் காலை நேரத்துல ஃப்ரெஷ்ஷா நம்மள என்ன செய்யும், எதுல ஈடுபட வைக்கும். பிறகும் அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டி உங்களுக்கு ஒரு ஒரு அசதியை, ஒரு சடைவை அல்லாஹ் உங்களுக்கு தந்தான், சோர்வை தந்தான். அந்த சோர்வுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றியை தந்தான்னு சொல்லி Quran ல அல்லாஹ் வந்து அந்த ஆல இம்ரானை படிச்சு பாத்தீங்கன்னா அதுல அந்த உஹது போர்க்களத்தை நூத்தி முப்பத்தி ஒன்பது நூத்தி இருபதுல இருந்து அல்லாஹ் சொல்றான். உஹது போர்க்களத்தை வர்ணிக்கும் பொழுதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ் செஞ்சான். அடுத்து என்ன ஆச்சு? வெற்றியை முஸ்லிம்களுக்கு தான் திரும்ப வாங்குது. அடுத்த நாள் போர்ல வந்து ரொம்ப உக்கிரமமாக ரொம்ப உத்வேகமாக போரிட்டு எதிரிகள் ஓடுற அளவுக்கு செஞ்சுட்டாங்க. அவங்க ஒண்ணு வெற்றி அடைஞ்சிடல. உஹது போர்ல நிறைய பேர் வரலாற்றுல தப்பா எழுதி வச்சுக்கிறாங்க. உஹது போர்ல வந்து முஸ்லிம்கள் தோல்வி அடைஞ்சிட்டாங்க, காபிர்கள் தான் வெற்றி அடைஞ்சாங்க. கண்டிப்பா கிடையாது. உஹது போர்லையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தான் வெற்றி கிடைச்சு. இது எங்க இருந்து கிடைக்குதுன்னா ஒரு Hadhees ல இருந்து இதை காட்டலாம். என்ன Hadhees னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவுல என்ன காண்றாங்கன்னா, அவங்க கையில ஒரு வாள் வச்சிருக்கிறாங்க. அந்த வாள் உடைஞ்சு போற மாதிரி கனவு காண்றாங்க. அப்புறம் மறுபடியும் உடைஞ்ச வாள் சரியாகிற மாதிரி ஒரு கனவு காண்றாங்க. இந்த கனவை பற்றி பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. இந்த கனவு கண்ட அதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா? வாள் உடைஞ்சது என்பது உஹதுல நமக்கு ஏற்பட்டுச்ச அந்த இழப்பு, அந்த சிரமம், அந்த நஷ்டம், அந்த தோல்வி, அதை குறிக்குது. உடைந்த வாள் பிந்தி சரியாகிற மாதிரி கனவு காண்றாங்க. அது அந்த உஹதுல அல்லாஹ் நமக்கு அடுத்தபடியாக நமக்கு தந்த வெற்றியை குறிக்குதுங்கிறாங்க. அப்ப இந்த புகாரில வரக்கூடிய Hadhees இது. அப்ப இந்த Hadhees என்ன வழங்குதுன்னா, உஹது போர்ல தோத்து அவங்க வெற்றி அடையவனும் கிடையாது, யாரையும் கைதியாவனும் முடிக்க கிடையாது, கொன்றாங்க. களத்துல இறங்கி நிற்கும் போது ஓட ஆரம்பிச்சதுனால எழுபது பேர் கொல்லப்பட்டாங்களே தவிர அடுத்த நாள் வந்து இவர்கள் தான் ஓடக்கூடிய ஒரு நிலைமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்டாக்குனா. உஹது போரை பொறுத்த வரைக்கும் வெற்றியை கொடுத்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தான் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். இது நல்லா விளங்கிக்கணும். உஹது வரலாறுல ஆரம்பத்துல தோல்வி, அப்புறமேல வெற்றி. இதுல இந்த உஹது சம்பந்தமாக வேறு சில செய்திகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற வேண்டியிருக்கு. என்னன்னு கேட்டா, உஹதுன்ற உடனே முஸ்லிம்களுக்கு யாபத்துக்கு வர்றது ஹம்சா தான் வரும். உஹதுன்னா என்ன? உடனே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. போங்க வாலியை கொண்டு போங்க, வாலி வருவான், நிறைய போனுங்கம்மா.
ஹம்சான்னு சொன்னோன்னே யாருக்கு என்ன வரும்னு கேட்டா உடனே ஹிந்தா, ஹிந்தா யாவும் வந்துடும். ஹிந்தா யாவும் வந்தோடனே வகசியாவும் வரும். உகதுனால அது எத்தனையோ இழப்புகள்ல எத்தனையோ சஹாபாக்கள் தியாகம் பண்ணிருக்கிறாங்க. அதே மாதிரியான தியாகியில ஹம்சா ஒருவர் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஹம்சா ரலியல்லாஹுடைய மாத்திரம் பிரதானமாக எடுத்துக்கொண்டு பேசுவது தப்பு. அது மத்தவங்க தியாகத்தை மதிக்காத மாதிரி இருக்குது. எல்லாரும் தியாகம் பண்ணாங்க. அதுல கொல்லப்பட்ட யாருமே வந்து வீர தீரமா போராடாம கொல்லப்பட்டதில்லை. முதுகுல குத்து வாங்கி யாரும் சாவல. எழுபது பேருமே அல்லாஹ்வுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் தான். இருந்தாலும் இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு செய்தி ஒண்ணு அடங்கி இருக்கு. என்ன செய்தின்னா, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜுபைர் இப்னு முத்தை முத்தைம் என்பவருடைய சிறிய தந்தையை பத்ர் போர்ல கொலை பண்ணிடுறாரு. ஹம்சா பத்ர் போர் முதல் போர் இருக்குல்ல, அந்த பத்ர் போர்ல வந்து ஜுபைர் இப்னு முத்தைமுடைய ஜுபைர் முத்தைம் பின்னாடி முஸ்லீம் ஆயிட்டாரு. பிற்காலத்தில் ஒரு முஸ்லீம் ஆயிட்டார், ஒரு சஹாபி தான். இந்த சம்பவம் நடக்கும்போது உஹது போரும் போது ஒரு முஸ்லீம் ஆகல. இந்த ஜுபைர் இப்னு முத்தைம் என்பவருடைய சிறிய தந்தைய பெரிய தந்தைய அம்மும்பாங்க, பெரிய தந்தைய அவரு பத்ர்ல வர்றாரு. பத்ர்ல வந்து அவரை வந்து கொன்னு போடுறாரு ஹம்சா. போர்ல வந்து ஆள் அடையாளம் பார்த்தா கொல்லுவாங்க. போர்ல எதுக்கு வருமோ யாரும் யாரையும் கொல்றதுதான், இது நடக்கிறது தான். இந்த ஹம்சா தான் இதை கொன்றாருன்னு தெரிஞ்ச உடனே ஜுபைர் இப்னு முத்தைம் என்ன பண்றாரு, வஹசின்னு ஒரு அடிமை, அவர்கிட்ட அடிமை.